அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுந்தரமூர்த்தி. எனக்கு தற்போது நாற்பத்தைந்து வயது ஆகிறது. எனக்கு இருபத்தி ஏழு வயது இருக்கும் பொழுது எங்கள் வீட்டில் சந்திரா என்ற ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவள் மிகவும் வசதியாக வாழ்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவள். அவள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் உடனே செய்ய வேண்டுமென நினைக்கக்கூடியவள். ஆனால் எங்கள் குடும்பம் வசதியான குடும்பமெல்லாம் கிடையாது. மிகவும் ஏழ்மையான சாதாரண குடும்பம்தான். ஆனால் நான் என்னுடைய உழைப்பினால் எங்கள் குடும்பத்தை முன்னேற்றிய பிறகு என் சுய சம்பாத்தியத்தில் ஒரு பெரிய கம்பெனியையும் உருவாக்கினேன். எனக்கும் சந்திராவின் அப்பாவிற்கும் என் கம்பெனியின் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. இவ்வளவு சிறிய வயதில் ஒரு கம்பெனி வைத்திருந்த என்னை பார்த்து அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். பிறகுதான் சந்திராவை எனக்கு திருமணமும் செய்து வைக்க முடிவும் செய்தார். இப்படி இருக்க எங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அவளுடைய பெயர் ஸ்னேகா. அவளை நன்றாக படிக்கவும் வைத்தேன். ஆனாலும் அவள் தன் அம்மா சொல்வதை கேட்டுதான் அம்மாவை போலவே தான் நடந்து கொள்ளவும் ஆரம்பித்தாள். இப்பொழுது அவளும் கல்லூரியை முடிக்கவும் போகிறாள். இப்படி இருக்க என்னுடைய கம்பெனியில் கிஷோர் என்ற ஒரு பையன் வேலை செய்கிறான். அவன் மிகவும் நேர்மையான ஒருவன். அதே போல அவனிடம் எந்த வேலையாக இருந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏனென்றால் நான் சொல்வதற்கு முன்பே அவன் செய்து முடித்து விடுவான். அவனை பார்க்கும் பொழுது சிறிய வயதில் என்னை பார்த்தது போலவே எனக்கு இருந்தது. அதனால் நான் என் மகள் ஸ்னேகாவை கிஷோருக்கே திருமணம் செய்து வைக்கலாம் என என் மனதில் யோசித்து வைத்தும் இருந்தேன். இப்படி இருக்க என் மனைவியான சந்திராவிடம் இருந்து எனக்கு ஒரு காலும் வந்தது. அதை எடுத்து என் மனைவியிடம் பேச அவளோ, நம்முடைய பொண்ணு உங்களால் வண்டியிலிருந்து கீழே விழுந்து கிடக்கிறா என்று கூறியவுடன் எனக்கு அதிர்ச்சியானது. நானும் என்ன ஆச்சு என்று தெரியவில்லையே என வேகமாக வீட்டிற்கு சென்று பார்த்தேன். உடனே அவள் என்னிடம், நான் வண்டி ஓட்டிக்கிட்டு வரும்பொழுது யாரோ ஒரு வ வயசானவங்க குறுக்க வந்துட்டாங்க என அழுது கொண்டு இருந்தாள். ஆனால் அந்த அழுகை பொய்யான அழுகை என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் மகள் சில மாதங்களாகவே என்னிடம் மிகவும் விலை உயர்ந்த காரை வாங்கித் தரச் சொல்லி அடம்பிடித்து கொண்டே இருந்தாள். நானும் என் மகளிடம் சாதாரண காரை அவளிடம் வாங்கி தருகிறேன் என்று கூறி அவள் ஒத்துக்கொள்ளவில்லை. நான் அவளிடம் அக்கறையாக விசாரித்து கொண்டிருக்க உடனே என் மகள் ஸ்னேகா, நீங்கள் என்கிட்ட அக்கறையாக இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டாம், உங்களால் கார் வாங்கி கொடுக்க சொல்லி நான் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் இன்னும் வாங்கி கொடுக்கல என்று கூற உடனே நான் தான் உங்ககிட்ட கார் வாங்க சொல்லிட்டேனம்மா என்று கூறினேன். ஆனால் என் மகளோ என்னிடம், நீங்கள் வாங்கி கொடுக்கிற அந்த சாதாரண கார் எனக்கு வேண்டாம், நான் கேட்கிற காரை வாங்கி கொடுங்க என்று என்னிடம் கூறினாள். உடனே நான், ஸ்னேகா, அவ்வளவு பணம் செலவு பண்ணி அந்த காரை வாங்கணுமா, நாம் எதுக்கு அதுக்காக அவ்வளவு பணம் செலவு பண்ணணும் என்று கூற உடனே என் மனைவி சந்திரா, நீங்கள் வேணும்னா உங்களோட பணம் எல்லாம் போகுதுன்னு நினைக்கலாம், ஆனால் என் மகளுக்கு அவளோட சந்தோஷம்தான் முக்கியம். தயவுசெய்து உங்களோட உங் உங்களோட இந்த கஞ்ச புத்தியை உங்ககிட்டயே வச்சுக்கங்க. எங்க எங்கிட்ட இப்படி பேசி பேசியே தான் என்னோட முழு வாழ்க்கையும் இப்படி பண்ணிட்டீங்க. ஆனால் உங்கள் பொண்ணு வாழ்க்கையாச்சும் சரியாக யோசிங்க. இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவளோட ஆசையை கூட உங்களால் நிறைவேற்ற முடியலை. ஆனால் நீங்கள் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் என்று கூற சிறிது நேரம் யோசித்த நானும், சரி உன் இஷ்டப்படியே உனக்கு பிடிச்ச காரை நான் வாங்கிக்க என்று அங்கிருந்து நான் கிளம்பிவிட்டேன். பிறகுதான் எனக்கு தெரிந்தது அவள் இருவருமே விலை உயர்ந்த கார் வாங்குவதற்காக என்னிடம் நடிக்கிறார்கள் என்று. இப்படி என் மனைவியின் தம்பி ஒருவன் இருக்கிறான். அவனுடைய பெயர் மோகன். அவன் என் மனைவி எதை சொன்னாலும் நம்பி விடுவாள் என அவன் சொன்ன ஒரு பொய்யினால் எங்கள் குடும்பமே சீரழிந்தது. அது என்னவென்றால், என் மனைவிக்கு என்னை விட ஒரு பெரிய கம்பெனி வைக்க வேண்டும் என்று ஆசையும் இருந்தது. அந்த ஆசையை மோகன் அவனுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்காக வெளிநாட்டில் என் நண்பனுடைய குடும்பம் இருக்கிறது, அவர்கள் பல பொருட்களை இங்கிருந்து ஏற்றுமதி செய்து விற்று அதன் மூலமாக கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள், அவர்களை உனக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என அவளிடம் ஆசை வார்த்தைகளை கூறி அவளையும் நம்ப வைத்தான். அவன் கூறுவதை என் மனைவியும் முழுமையாக நம்பினாள். நாம் பணக்காரியாக ஆக வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவரை சந்திக்க வேண்டும் என சந்திரா மோகனிடமும் கூறினாள். பிறகு அடுத்த நாள் மோகனும் தினேஷ் என்ற ஒருவனை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தான். பிறகு சந்திரா, என் மகள் ஸ்னேகா மற்றும் மோகன் ஆகியோர் சேர்ந்து தினேஷுடன் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தனர். தினேஷும் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் வெளிநாட்டில்தான் இருக்கிறார்கள், அவர்கள் இந்தியாவிற்கு எப்பொழுதாவது தான் வருவார்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டும் இருந்தான். தினேஷ் பேசியவுடன் என் மனைவிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவன் கூறியது அனைத்துமே பொய் என்று தெரியாதவரை தினேஷும் என்னுடைய கம்பெனியில் உங்களை ஒரு பார்ட்னராக சேர்த்துக் கொள்கிறேன் என்று சந்திராவிடம் கூறினான். அதை கேட்ட சந்திராவோ சந்தோஷத்தில் வாயடைத்தும் போனாள். இப்படி இருக்க சந்திராவின் தம்பியான மோகன் தினேஷும் சேர்ந்து சந்திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் பறிக்கவும் ஆரம்பித்தார்கள். அவளும் அவர்கள் கேட்கும் போதெல்லாம் அவர்களை நம்பி தான் சம்பாதித்த பணத்தை கொடுக்கவும் ஆரம்பித்தாள். இப்படி இருக்க என் மனைவியால் என் மகளும் கெட்டுப்போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் வெளிநாட்டு மாப்பிள்ளை எப்படியாவது நாம் மடக்கி போட வேண்டுமென என் மனைவி அவளிடம் சொல்லிக் கொடுத்து தினேஷுடன் நெருங்கி பழகுமாறும் கூறியிருக்கிறாள். அதை கேட்டு என் மகளும் தினேஷுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களுக்கு இடையே தவறான ஒரு உறவும் ஏற்பட தொடங்கியது. இப்படி இருக்க ஒரு நாள் நான் வேலையை முடித்து என் வீட்டிற்கு வந்தேன். அப்பொழுது அங்கு என் மனைவி, என் மகள் மற்றும் மோகன் மற்றும் தினேஷுடைய குடும்பத்தினர் என்று சொல்லி இரண்டு பேர் வந்து அமர்ந்திருந்தார்கள். நானும் வீட்டின் உள்ளே சென்று பார்க்க அவர்கள் எல்லாம் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அவரிடம் சென்று வணக்கத்தை நான் தெரிவித்தேன். என் மனைவி என்னை அமரச் சொல்ல நானும் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தேன். அப்பொழுது அவர்களை பற்றி மிகவும் ஆடம்பரமாக கூறிக்கொண்டிருந்தார்கள். நானும் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக உட்கார்ந்தும் இருந்தேன். பிறகு என் மனைவி என்னிடம், ஸ்னேகாவை தினேஷுக்கு நாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கேன், அதுக்காக தினேஷ் வீட்டிலிருந்து பெண் பார்க்க இங்கே வந்து இருக்காங்க, அவங்க கிட்ட சம்மதம்னு சொல்லிட்டேன், நீங்கள் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணால் மட்டுமே போதும் என்று என்னிடம் கூறினாள். இதை கேட்டவுடன் எனக்கு அதிர்ச்சியானது. என் மனைவி மேல் எனக்கு கோபம் ஏற்பட்டது. நான் நான் எல்லோரும் அமர்ந்திருக்கும் பொழுது நான் எல்லோரிடமும், நீங்கள் பேசிக்கிட்டதெல்லாம் எனக்கு தெரியாது, முதல்ல ஸ்னேகா படிப்பு முடிக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்னேகாவுக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்கேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். அவர் இப்படி சொன்ன உடனே சந்திரா எல்லோருக்கும் முன்பு அசிங்கப்படும்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர், இப்போ நீ சொன்னது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா என்ன மன்னிச்சிடுங்க, அவர்கிட்ட நான் எப்படியாவது சம்மதம் வாங்கிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் என்று அவர்களை வீட்டிலிருந்து அனுப்பியும் வைத்தாள். பிறகு அவள் கணவனின் அறைக்கு வந்தாள். வந்தவுடன், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் வந்துருச்சுன்னா நான் அவங்க கிட்ட சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறமும் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க என்று கூற, உடனே சந்திரா, நம்ம மகளுக்கு இன்னும் படிப்பு கூட முடியலை, முதல்ல அவளை படிக்க விடு என்று கூறிவிட்டு அவங்கள வர சொல்றதுக்கு முன்னால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஏன் சொல்லலை என்றும் கூறினான். உடனே அவளுடைய மனைவி, நீங்கள் மாப்பிள்ளையை தேடி இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி வெளிநாட்டு மாப்பிள்ளை, அதுவும் பெரிய பிஸ்னஸ் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை உங்களால் தேட முடியுமா? என் மகள் திருமணம் செய்த பிறகு வெளிநாட்டிலேயே சென்று செட்டில் ஆகி விடுவாள் என்று கூற, இதையெல்லாம் பார்த்து சம்மதிச்சிருக்கிற, ஆனால் அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் எப்படிப்பட்டவன்னு பாத்தியா, அவனை பார்த்தா பிஸ்னஸ்மேன் மாதிரியே தெரியலை என்றும் கூறினேன். ஆனால் அதையெல்லாம் என் மனைவி கேட்கவே இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், என் மகள் ஸ்னேகாவோட திருமணம் கண்டிப்பாக தினேஷுடன் தான் நடக்கும், இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் உங்ககிட்ட இதுக்கு சம்மதம் கேட்கல என்று கூற, நான் என் மகளான ஸ்னேகாவிடம் சென்று அவளுக்கு நல்லதை எடுத்து சொன்னேன். ஆனால் அவளோ, நான் என்ன ஆனாலும் தினேஷை தான் திருமணம் பண்ணிக்குவேன் என்று என்னிடம் கூற, உடனே நான் கோபப்பட்டு, உன்னை எந்த சூழ்நிலையும் நான் தினேஷுக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்று நான் கூறினேன். ஆனால் என் மகள் ஸ்னேகாவும் நானும் தினேஷும் ரொம்ப நெருக்கமாயிட்டோம், நான் அவனை தான் திருமணம் பண்ணிக்குவேன், நீங்கள் வந்தா வாங்க, இல்லைனா வராமல் இருங்க என்று கூற எனக்கு கோபம் வந்து அவளை ஓங்கி அறைந்து விட்டேன். பிறகு என் மனைவி சந்திராவிடம், இதற்கெல்லாம் காரணம் உன் தம்பிதான், அவன்தான் பொறுப்பில்லாமல் முட்டாள் மாதிரி சொல்றானா, அதை நம்பிக்கிட்டு இங்கே வந்துருவியா என்று என் மனைவியிடம் கூற, அவள் என்மேல் கோபப்பட்டு என்னை கண்டபடி மரியாதை இல்லாமல் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். இவர்களை பற்றி யோசித்து மன உளைச்சலுக்கு ஆளான எனக்கு சிறிது நேரத்திலேயே திடீரென மாரடைப்பும் ஏற்பட்டது. நான் அங்கேயே சுருண்டு கீழே விழுந்து விட்டேன். பிறகு எழுந்து பார்த்த நான் மருத்துவமனையில் இருந்தேன். என்னை பார்ப்பதற்காக என் தங்கை ஓடி வந்தாள். எங்கள் வீட்டிலேயே அவள்தான் என் மேல் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாள். அவளுடைய பெயர் சுஜாதா. அவள் என்னிடம் வந்து, அண்ணா உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இங்கே வந்து படுத்திருக்கீங்க என்று கேட்க, நான் நடந்த அனைத்தையுமே அவளிடம் கூறினேன்.
இதை கேட்ட எனது தங்கையான சுஜாதா, அண்ணி ஏன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க தெரியலையே, உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, அவங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லைன்னு. நீங்கள் ஒரு தடவை அவங்கள மிரட்டுங்க, நீங்கள் ரெண்டு பேருமே இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு எங்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட கிடைக்காதுன்னு ஒரு தடவை வீட்டை விட்டு அவங்கள வெளியே போக சொல்லி பாருங்க, அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் என்று அவர்கள் இருவருமே பேசி கொண்டிருக்க உடனே வெளியில் இருந்து சந்திரா உள்ளே வந்தாள். அவள் வந்தவுடனேயே என் தங்கையை கோபமாக திட்ட ஆரம்பித்தாள். போய் உன் குடும்பத்தை பார்க்கறத விட்டுட்டு இங்கே வந்து உன் அண்ணன் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு வெக்கமா இல்லை எனவும் திட்டினாள். உங்கள் கணவனை இது வரைக்கும் நீங்கள் மரியாதையாக எதுவும் பேசியிருக்கீங்களா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் எனக்கும் கோபம் வந்து என் மனைவியான சந்திராவிடம், உன்னோட இந்த பைத்தியக்காரத்தனத்தை இதோட நிறுத்திக்கோ, நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், நம்ம மக ஸ்னேகாவுக்கும் கிஷோருக்கும் தான் திருமணம் செய்து வைப்பேன். இதில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா என்னோட சொத்துல இருந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு பைசா கூட கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் என்னோட எல்லா சொத்துக்களையும் நான் கிஷோர் பேரில் எழுதி வைக்க போகிறேன் என்று கூற சந்திராவிற்கும் ஸ்னேகாவிற்கும் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அங்கிருந்து கிளம்பி வெளியே சென்று விட்டனர். இப்படி இருக்க சந்திராவும் ஸ்னேகாவும் சென்று தினேஷிடம் நடந்ததை பற்றி கூற, என் அப்பா சொன்ன மாதிரியே அந்த கிஷோருக்கு எழுதி வச்சுட்டா அப்புறம் நாங்கள் பணத்துக்கு கிஷோர்கிட்ட தான் போய் நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் அவ்வளவுதான் கல்யாண ப அவ்வளோதான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று ஸ்னேகாவும் கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த மோகனும், கிஷோரை நாம் உயிரோடு விட்டால் இந்த சொத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என யோசித்து கிஷோரை கொல்ல வேண்டும் என முடிவு செய்தனர். அதுபோலவே அவன் கம்பெனிக்கு கிளம்பி அவனுடைய பைக்கில் வரும்போது அவனை லாரியை ஏற்றி கொன்றும் விட்டனர். இவர்கள் சூழ்ச்சியில் பாவம் அந்த அப்பாவி கிஷோர் அங்கேயே உயிரிழந்தான். கிஷோர் உயிரிழந்ததை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சியும் ஆனேன். அவன் சாலை விபத்தில் இறந்துவிட்டான் என்று கூறினார்கள். ஆனாலும் எனக்கு அவர்கள் மேல் ஏதோ ஒரு சந்தேகமும் ஏற்பட்டது. இப்படி இருக்க மோகன் தினேஷும் சேர்ந்து மேலும் சந்திராவின் ஆசையை தூண்டி அவளிடம் பணமாக கேட்டுக்கொண்டும் இருந்தார்கள். அவளை பேர் அவனுடைய பேராசையால் நான் ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிக்கப் போகிறேன் என என்னிடம் அவள் நிறைய பணம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் கேட்டவுடன் நான் அவளிடம் என்னால் அதற்கு மேல் பணம் கொடுக்க முடியாது என்று அவளிடம் கூற, உடனே அவள் என்னை நீங்கள் எனக்கு பணம் கொடுக்க வேண்டாம், நீங்கள் நினைச்சே பார்க்காத அளவுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் என்று அவள் மிரட்ட, உடனே நான் உன்னோட இந்த பேராசைக்காக நீ எந்த அளவுக்கு வேணாலும் போவேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு பணம் தர முடியாது என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். மறுநாள் காலையில் உறங்கி எழுந்த எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், என் மனைவியை நான் அடித்து துன்புறுத்தியதாகவும் அதன் மூலம் அவளுக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டதாகவும் என் மனைவியும் என் மனைவியின் தம்பியான மோகனும் காவல் நிலையத்திற்கு சென்று என் மேல் புகார் கொடுத்து என்னை கைது செய்வதற்காக வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். பிறகு நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யவில்லை என்றால் கூட அவர்கள் யாரும் நம்பவில்லை.
மோகன் என் மனைவியை சித்திரவதை செய்வதாக காவலர்களிடம் கூறினான். பிறகு என் மனைவி என் மேல் பாசம் உள்ளது போல நாடகமாடி காவலர்களை என் கணவருக்கும் எனக்கும் அவ்வப்போது இப்படிதான் சண்டை நடக்கும், பிறகு நாங்கள் சமாதானமாகி விடுவோம் என அவர்களை கூறி அனுப்பிவிட்டாள். பிறகு என்னிடம் இப்பொழுது நடந்ததை பார்த்தீங்களா, இது மாதிரி நான் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன் என்று என்னை மிரட்ட, உடனே நான் என் மனைவிடம் நீ பணத்துக்காக இந்த அளவுக்கு கேவலமாக நடந்தது நான் நினைச்சு கூட பார்க்கல, இதுக்காக கண்டிப்பாக நீ ஒரு நாளும் வருத்தப்படுவ என்று அவளிடம் கூறினேன். பிறகு என்னிடம் ஒரு செக்கை கொடுத்து அவள் கையெழுத்தை போடச் சொன்னாள். உடனே நான் கையெழுத்து போடுவது போல அமர்ந்து கோபத்துடன் அந்த செக்கை தூக்கி எறிந்தேன். பிறகு என் மனைவிடம் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் இந்த வீட்டில் இருக்கிறதும் ஜெயிலில் இருக்கிறதும் ஒன்று தான், என்னால் கையெழுத்தெல்லாம் போட முடியாது என்று வெளியே சென்று விட்டேன். இப்படி இருக்க யோசித்த என் மனைவி வீட்டிலுள்ள டிவி மற்றும் பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு கீழே உடைத்தாள். பிறகு என் மனைவியின் தம்பியை அடித்து இரத்த காயம் வரும்படியும் செய்தாள். ஏன் இப்படி செய்கிறாள் என யோசித்த நான் என் அறைக்கு சென்று விட்டேன். ஆனால் அவள் காவல் நிலையம் மற்றும் மனநல மருத்துவமனைக்கு கால் செய்து எனக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது, அதனால தான் இந்த சாமான்களை எல்லாம் போட்டு உடைத்து விட்டார் என அவர்களை நம்பவும் வைத்தாள். அவர்களும் இதை நம்பிவிட்டனர். நான் உறங்கும் நேரம் பார்த்து அவர்கள் எனக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றும் விட்டனர். என்னை எதற்காக இந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள் என இதுவரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் எவ்வளவோ கூறியும் என்னை அவர்கள் விடவில்லை. பிறகு என் தங்கை மட்டும் என்னை பார்க்க வந்தாள். அவள் என்னிடம் உங்கள் மனைவிதான் இதற்கு காரணம் என கூறிய பின்புதான் எனக்கே தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் நான் உங்களால் உங்களை பற்றி மருத்துவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதற்காக தான் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வந்தேன் என்று கூற என் தங்கை என்னிடம் கூறி இருவரும் கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டோம். பிறகு என்னை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாள். அப்பொழுது என் மனைவி எதுவும் தெரியாது போல, உங்களுக்கு அதுக்குள்ளே குணமாயிடுச்சா, மருத்துவர் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொன்னாங்க, ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்க என்று கூற என் மனைவியிடம் என் தங்கை மருத்துவர் அவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க என்று கூற உடனே சந்திரா கோபத்துடன் என் தங்கையிடம் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என் வீட்டில் வந்து என்னையவே பொய் சொல்கிறேன்னு சொல்லுவ, இங்கிருந்து வெளியே போடி என்றும் கூறினாள். உடனே என் தங்கையும் கோபப்பட்டு உன் சுயரூபம் கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே வரும், அப்போ தெரியும் யார் யாரை வெளியே அனுப்புகிறாங்க என்று என்று கூறிவிட்டு தன் அண்ணனிடம் பத்திரமா இருந்துக்கங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். என் தங்கை சென்றதுமே என்னிடம் என் மனைவி அங்கே அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்களே, இப்போ நீங்கள் மறுபடியும் அங்கே போகக்கூடாதுன்னு நினைப்பீங்களே என என்னிடம் கேட்டாள். நானும் ஆமாம் என்றேன். இனிமேல் நான் சொல்வதையெல்லாம் செய்யணும் சரியா என்று என்னை மிரட்டிய பிறகு என்னுடைய எல்லா சொத்துக்களையும் அவளுடைய பெயரில் மாற்றுவதற்கு என்னிடம் கையெழுத்தை வாங்கியும் கொண்டாள். இப்படி இருக்க சொத்து பத்துகள் சந்திராவின் கைக்கு சென்றதால் மோகனும் தினேஷும் மிகவும் சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் இருவருமே சந்திராவிடமிருந்து அந்த சொத்துக்களை தாம் கைப்பற்றிவிட்டு இங்கிருந்து கிளம்பிவிட வேணும் என முடிவும் செய்திருந்தனர். இப்படி இருக்க மனம் நொறுங்கி போயிருந்த நான் என் தங்கைக்கு வாட்ஸ்அப் மூலமாக என் மரணத்திற்கு இவர்கள் நான்கு பேர்தான் காரணம் என மெசேஜை அனுப்பிவிட்டு நான் விஷயமருந்தி தற்கொலையும் செய்து கொண்டேன்.
இப்படி இருக்க அடுத்த நாள் என் மனைவி மற்றும் மகள் மோகனும் பேசி கொண்டிருந்தனர். என் கணவர் இறந்து போனது சந்தோஷம்தான், ஆனால் நம்ம மாட்டிக்காம இருக்கணும்னா அவருக்கு பைத்தியம் பிடித்ததுனால தான் அவர் இறந்துட்டார்னு நம்ப வைக்கணும் என்று கூறிக்கொண்டே இருந்தனர். இப்படி எல்லோருமே பேசி கொண்டிருக்க அங்கு சுஜாதா வந்தாள். அவளை கண்டவுடனே சந்திரா கோபப்பட்டு, நீ இப்போ எதற்காக இங்கே வந்து இருக்க என்று கேட்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை காட்டணும் என அவள் செல்போனில் இருந்த ஒரு வீடியோவை எடுத்து காண்பித்தாள். அப்போது அதில் சுந்தரமூர்த்தி ஆகிய என் அண்ணனை நீங்கள் மிரட்டினீங்களே, அது எனக்கு தெரியும் என்று ஒரு வீடியோவை எடுத்து காண்பித்தாள். அதை பார்த்தவுடனேயே அங்கிருந்த சந்திரா, ஸ்னேகா, மோகன் மற்றும் தினேஷ் ஆகியோர் அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு மோகனோ, இந்த சாட்சியை வச்சுக்கிட்டு நீங்க இங்கிருந்து எப்படி தப்பிச்சு போவீங்கன்னு நான் பார்க்கிறேன் என்று சுஜாதாவிடம் கூற, உடனே சுஜாதாவோ, நான் இங்கே இருந்து தப்பிக்கிறது இருக்கட்டும், உன்னோட வீடியோவும் ஒன்று இருக்கு, அதையும் வச்சிருக்கிறேன், அதையும் நீ பாரு என்று தினேஷும் மோகனும் சந்திரா மற்றும் ஸ்னேகாவை ஏமாற்றி அவருடைய சொத்தை வாங்குவதை பற்றி அதில் பேசிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த சந்திராவும் ஸ்னேகாவும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே தன் தம்பியான மோகனிடம், நீ இவ்வளவு கேவலமானவனா, நீ இப்படி இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல என்று ஓங்கி ஒரு அறை விட்டாள். உடனே மோகன் அவளை ஒரு அறை விட்டு, உன்ன மாதிரி பொம்பளைங்க கிட்டலாம் இப்படி தாண்டி நடந்துக்கணும் என்று இருவருமே சண்டை போட்டு கொண்டிருக்க, உடனே சுஜாதா, உங்க டிராமாவை கொஞ்சம் நிறுத்துங்க, எங்க அண்ணனே கடைசி நேரத்தில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார், அவர் தற்கொலைக்கு காரணம் நீங்கள் எல்லோரும் தான் என்று எழுதியிருந்தார் என்று கூற சந்திரா சுஜாதா மேல் கோபம் வந்து அவளை அடிக்க வர, உடனே அவள் கையை பிடித்து, சுஜாதா போதும் நிறுத்து, நான் ஒன்றும் தனியாளா வரல என்று காவல்துறையினை அழைத்தாள். அவர்களும் சுந்தரமூர்த்தி மரணத்திற்கு காரணமான எல்லோரையும் கைதும் செய்தனர். பாவம் சுந்தரமூர்த்தி தன் குடும்பத்திற்காக மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவரை தன் மனைவி சந்திரா மற்றும் மகளான ஸ்னேகா ஆகியோரின் பேராசையால் கொன்றும் விட்டனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.